அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி N P H மற்றும் P H ration அட்டைக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இனி வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள் தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தமிழக ரேஷன் அட்டை மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் விலை மலிவாகவும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்தனர். இதனால் ஏராளமான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இப்படியான நிலையில் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக வீடுகளில் நேரடியாக ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யும் திட்டத்தை தமிழக அரசு தொடங்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி முதல் கட்டமாக இந்த திட்டம் சோதனை ரீதியாக வருகிற ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் சென்னை, நெல்லை, சிவகங்கை மற்றும் தர்மபுரி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் தொடங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ரேஷன் அட்டை சரிபார்த்த பிறகு பயனடைந்த அனைவருக்கும் கண்டிப்பாக வீடு தேடி பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது ரேஷன் அட்டை வாயிலாக மூத்த குடிமக்களுக்கு ரேஷன் அட்டைகளுக்கு குறிப்பாக அவரவர் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் முதல் கட்டமாக பத்து மாவட்டங்களில் தொடங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த திட்டம் எல்லாமே வரக்கூடிய ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் நடக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த திட்டம் மக்களுக்கு பயனடைந்து வந்தால் மீண்டும் இந்த திட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய மற்றும் மாநில அரசுகள் வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்பின்படி இனி வரும் நாட்களில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் மட்டும் இந்த திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. அடுத்த கட்டமாக ரேஷன் கடைகளில் குறிப்பிட்ட ரேஷன் பொருட்களை வந்து எடை குறைவாக கொடுப்பதன் காரணமாக மக்கள் குற்றம் சாட்டி வந்தாங்க. அதன் அடிப்படையில் சூப்பர் மார்க்கெட்டில் பயன்படுத்தக்கூடிய எடை தராசு போல ரேஷன் கடைகளுக்கு அந்த எடை தராசு பயன்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. எடை சரியாக இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு ரசீதில் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதனால் எடை கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் குறைவதற்கு வாய்ப்புகள் கிடையாதென தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.